வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உருவாகி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் உருவாகி தெற்கு மத்திய வங்கக்கடல் வந்து தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடலை இலங்கை அருகே அமைந்திருக்கக்கூடிய வங்கக்கடலில் இலங்கை அருகே அமைந்திருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது இலங்கைக்கு நெருக்கமாக வந்தடைந்திருக்கிறது. வேதாரண்யத்திற்கு தென் தெற்கு தென்கிழக்கே ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், திரிகோணமலைக்கு முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வந்தடைந்திருக்கிறது. இது தொடர்ந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து தீவிரமடையும். இலங்கைக்கு மிக நெருக்கமாக பயணிக்கக்கூடிய வெப்ப நீரோட்டத்தை பிடித்து தீவிரமடைந்து அந்த வெப்ப நீரோட்ட வழியிலேயே வட இலங்கையை டெல்டா கரையை நெருக்கமாக வந்து அடையும். ஆனால் இது கரை கடக்கும் முன் செயலிழந்துதான் தமிழ்நாட்டு கரையை அடைந்து பிறகு செயலிழந்துதான் தமிழ்நாட்டு கரையை கடக்கும். எங்கும் விலகி போய்விடாது. தமிழ்நாட்டு கரையை முப்பதாம் தேதிக்கு மேல் வடகடலோர கரையை கடக்கும். ஆனால் தமிழ்நாட்டு கரையை நெருங்குவதற்கே மூன்று நாள் பிடித்துவிடும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வங்கக்கடலோரம் நீடித்து வங்கக்கடலில் நீடித்து இறுதியில முப்பதாம் தேதி வாக்கிலே அது செயலிழந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக புதுச்சேரி சென்னை இடைப்பட்ட பகுதி வழியாக காற்று பாதிப்பு தராமல் சாதாரண மழை தரும் நிகழ்வாக வடகடலோரம் கடந்து வட உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா வழியாக வடக்கு கேரளா வழியாக அரபிக்கடலை அடையும். இதுல மாற்றம் இல்லை. தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருப்பது ஒன்றே ஒன்றுதான். நெல்லூரை தாண்டாது, தமிழ்நாட்டு கரையை விட்டு விலகி போய்விடாது, டெல்டா கரைக்கு மிக நெருக்கமாக வந்துதான் வடக்கு நோக்கி போகும். இலங்கைக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு டெல்டாவிற்கு அதிக மழைப்பொழிவை மூன்று நாள் தொடர் மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் அது வடகடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் அதே நேரத்தில் கொடுத்து கொண்டு பிறகு வடகடலோரமும் கொடுத்து விட்டு வட உள் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் போகும் என்பதுதான் நம்முடைய நீண்டகால அறிக்கையே.
ஆனால் இப்பொழுது வரைக்கும் பல்வேறு மாற்றங்கள், குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மழை விலகவில்லை. மழை கண்டிப்பாக பொழிந்து விட்டு போகும். காற்று மட்டும் இருக்காது. காற்று அச்சம் மட்டும் மனதில் கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு புயல் பாதிப்பு பெற்ற காரணத்தினால் அதிலிருந்து உங்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையின் காரணமாக தேவையில்லாத முன்னெச்சரிக்கைகள்லாம் எடு எடுத்து தேவையில்லாமல் இயற்கையை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து காற்று அச்சம் துளியும் வேண்டாம். கண்டிப்பாக மழை பொழிந்து விட்டுத்தான் போகும். தொடர் மழைப்பொழிவு, தொடர் கனமழை பொழிவு, தொடர் மிக கனமழை பொழிவு, அதுல இடையிடையே அதீத மழை பொழிவு எல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கொடுத்து விட்டுத்தான் போகும். இருபத்தி ஒன்பது முப்பது டிசம்பர் ஒன்றும் மழை தொடரும். இரண்டாம் தேதி தீவிரம் குறையும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. நேற்றைக்கு மாலை மழை பொழிவு தொடங்கிய நேரத்தில் குளிரலை ஏற்கனவே வந்து ஆக்கிரமித்திருந்தது. நேற்றைக்கு இரவிலே குளிரலை வந்தது. அதாவது மழை தொடங்கும் போது அது அப்போ எப்போ எவ்வளவு தூரத்தில் இருந்ததுன்னா நேற்றைக்கு ஆயிரத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலே நேற்று ஆறு மணிக்கு இருந்துச்சு. நேற்று ஆயிரத்தி பத்து கிலோமீட்டர் இருந்த காரணத்தினாலே அதுக்கு சக்தி தமிழ்நாட்டு கரைக்கு எட்டவில்லை என்பதன் காரணமாக அந்த சக்தியை மிஞ்சிய குளிர் சக்தி வந்து தமிழ்நாட்டு கரை பகுதியை, கடலோர பகுதியை ஆக்கிரமித்திருந்தது குளிரலை. அது முன்னேறி நெருங்கி வந்து ஐநூறு கிலோமீட்டர் நெருங்கி வந்து ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரும் பொழுது பொழுது விடியவில்லை, வெயில் கிடைக்கவில்லை, வெப்பம் தொடர்ந்து குறைவாகவே இருந்தது. குளிரலை ஹைதராபாத்தில் பனிரெண்டு டிகிரி செல்சியஸ். அதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய குளிரலை மிகுந்திருந்தது. தற்பொழுது வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் ஆந்திர பிரதேசத்தில் அடிக்கக்கூடிய வெயிலால், வெயில்னா அடிக்காது, வெயில் கோடை கிடையாது, வெயில் அடிச்சோன்னா என்ன செய்யும்? பன்னெண்டு டிகிரி என்பது பதினெட்டு இருபது டிகிரியா உயரும் பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு வரும் குளிரலை என்பது குளிர்ச்சித்தன்மை குறையும். தமிழ்நாட்டின் கரைக்கு வரும் பொழுது மழை உற்பத்திக்கு தேவையான குளிர்ச்சி சதவிகித ரேஷியோ எல்லாம் சமமாக இருக்கும் என்பதனால பொழுது விடிந்ததும் காலையிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கும் நிகழ்வும் தீவிரமடையும். தீவிரமடைந்து வரக்கூடிய அந்த கடல் நீராவி கரையேற்றும் பொழுது கடல் நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவாக மாற்றக்கூடிய சதவிகிதம் சரியான குளிரலை இருக்கும் என்பதனால காலை மழைப்பொழிவு தொடங்கும், மதிய மாலையில் தீவிரமடையும், இரவு அதைவிட தீவிரமடையும். நாளை இருபத்தி ஏழாம் தேதி மிகவும் தீவிரமாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதியும் தீவிரமாக இருந்து இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகலுக்கு பிறகு அந்த நிகழ்வு செயலிழந்து வடகடலோரத்தை நோக்கி நகரும் பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். அதே நேரத்தில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இருக்கக்கூடிய தீவிரம் டெல்டாவிற்கு இருக்காது. ஆனால் மழை தீவிரம் இருந்து கொண்டிருக்கும். இந்த தீவிரத்தை ஒப்பிடும் பொழுது இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்றாம் தேதி தீவிரம் குறைவு. ஆனால் நெருங்கும் பொழுது கரையை தொடும் வரைக்கும் தான் இந்த தீவிரம் இருக்கும். மழை பொழிவு விலகவில்லை, வருகிறது மழை தீவிரமடைய போகிறது, மூன்று நாட்களுக்கு தரப்போகிறது தொடர்ச்சியாக என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மழைப்பொழிவு உள்ளே அனைத்து மாவட்டங்களுக்குமே, கோயமுத்தூர் தாண்டி கேரளாவிற்கும், திரு ஈரோடு தாண்டி நீலகிரிக்கும், கிருஷ்ணகிரி தாண்டி பெங்களூருக்கும், சென்னை தாண்டி திருப்பதிக்கும், அதே போல திருநெல்வேலி தாண்டி திருவனந்தபுரத்திற்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஆனால் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் இப்பொழுது தூறல் சாரல் மழையாக இருக்கும் இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள். மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். மதியத்திற்கு பிறகு பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை தொடங்கும். தென்கோடி மாவட்டத்திற்கும் மழை பொழிவு தொடங்கும். கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். எங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லை, எங்களுக்கு பொழியாதா என்று கேட்டு விடாதீர், எல்லோருக்கும் பொழியும். ஆனால் திருச்சிக்கு கிழக்கே அதிகமாக பொழியும், திண்டுக்கலுக்கு கிழக்கே அதிகமாக பொழியும், மதுரைக்கு கிழக்கே அதிகமாக பொழியும், விருதுநகருக்கு கிழக்கே அதிகமாக பொழியும். அதே போல துறையூர் மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கு கிழக்கே, சேலம் நாமக்கலுக்கு கிழக்கே, திருவண்ணாமலை உட்பட கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு கிழக்கே கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் எல்லா தண்ணீரும் டெல்டா உள்ளிட்ட வடிகாலாகி இருக்கக்கூடிய கடைமடை பகுதிக்கு கண்டிப்பாக இரண்டு நாட்கள் கழித்துத்தான் மழை நீர் வரும் கண்டிப்பாக. ஆகவே இன்றிலிருந்து மூன்று நாள் பெய்யக்கூடிய மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து பெய்யும் பொழுது, கண்டிப்பாக டெல்டா மாவட்டத்திலும் பெய்யும் பொழுது சற்று மழைப்பொழிவு கூடுதலாகத்தான் இருக்கும். தாழ்வான பகுதிகளுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவையை தவிர இதையே ஒரு பீதியாகவோ அச்சமாகவோ எடுத்துக்கொண்டு தவறான ஒரு நடவடிக்கை எதுவும் எடுத்து விடாதீர். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காற்று பாதிப்பு இருக்காது, காற்று இருக்காது, தேவையில்லாத முன்னெச்சரிக்கை வேண்டாம். மழை மட்டும், அதீத மழை மட்டும், அதாவது வடிகால் வசதிகளை மட்டும் சரி செய்து கொண்டிருந்தால் போதும். வடிய விடும் நீர் வடிய வடிந்து வடிந்து கடை மடைக்கு வரும் என்பதனால டெல்டா மாவட்ட கடலோர பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரம் மற்றும் கடலூர் கடலோரம், மயிலாடுதுறை கடலோரம், டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமே மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட கடலோரம் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுர கடலோரம், கடலூர் கடலோரம் மற்றும் விழுப்புரம் கடலோரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகியவற்றிற்கு நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. சென்னையை காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழு புதுச்சேரி, அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே பெய்யும் மழைப்பொழிவை விட புதுச்சேரிக்கு தெற்கே ராமநாதபுரம், புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் நிறைய மழைப்பொழிவு தரும். இதற்கு மட்டும் முன்னெச்சரிக்கை தேவை என்பதை தெரியப்படுத்தி அச்சமோ பீதியோ கொள்ளாமல் காற்று அச்சம் போக்கி காற்று இல்லை என்பதை பிறருக்கும் உணர்த்தி மழைப்பொழிவிற்கு மட்டும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.